ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீண்ட நாட்களாகவே உன்னுடைய துணையை பற்றி ஒரு முக்கியமான ரகசியத்தை நான் உனக்கு கூறப் போகின்றேன் தங்கமே. இதை கூறவே நான் பல காலமாக காத்து கொண்டு இருக்கின்றேன். சரியான தக்க தருணத்தில் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்து இப்பொழுதுதான் உன்னிடம் சொல்ல போகின்றேன். இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. நீ உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கப் போகின்றது? ஏதாவது ஒரு பிரச்சனை எங்களுக்குள்ளே வந்து கொண்டே இருக்கின்றதே. இந்த உறவு எப்பொழுதும் நீடித்து இருக்குமா, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பிரிந்து விடுமோ என்ற பயத்தில் நீ இருக்கின்றாய். சரியாய் தங்கமே, உன் துணை உன்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று நீ வருத்தத்தில் இருக்கின்றாய். ஆம் தங்கமே, உன்னுடைய துணை உன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு சில சமயங்களில் விலகி செல்லவும் நினைத்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் நிச்சயம் அவ்வாறு நடக்க உன் அப்பா நான் விடமாட்டேன். உங்களுக்குள் எவ்வளவு சண்டைகள், மனக்கசப்புகள், வேறுபாடுகள் இருந்தாலும் பிரிவு என்ற ஒன்றை உன்னுடைய வாழ்க்கையில் வரவே வராது தங்கமே. இது அப்பாவின் தெய்வ வாக்கு. நான் உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன், எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் வர வேண்டும். காய் உடனடியாக பழமாகாது அல்லவா? அதற்கு சில காலம் தேவைப்படும். நெல் உடனே அரிசி ஆகாதல்லவா? அதற்கென்று சில காலம் தேவைப்படும். அதே போலத்தான் எல்லாவற்றிற்கும் சில காலம் எடுக்கத்தான் செய்யும். அந்த காலத்தில் நீங்கள் இருவரும் உறுதியாக இருக்க வேண்டும். நீங்கள் இருவரும் உறுதியாக இருந்தால்தான் இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் ஜெயிக்க முடியும். இப்பொழுது மனிதர்களுக்கிடையே வாழ்வதே பெரிய சவால்தான் தங்கமே. ஒரு சவாலில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த சவாலை கடந்து வந்து விட்டால்தான் நாமால் நமக்கு பிடித்த மாதிரி வாழ முடியும். என் பிள்ளையும் நீ அப்படியே உன் துணையுடன் சேர்ந்து வாழ்வாய். இது என்னுடைய ஆசீர்வாதத்தால் நிச்சயம் நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.